கூறுகிறார்கள். அவித்யா என்றால் அறியாமை. அறியாமையின் காரணமாக நாங்கள் உலகம் உண்மை என நம்பிக்கொண்டு இருக்கிறோம். கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்பு என்கிற இந்த ஐந்து உற்பத்தி நிலையங்கள் ஐந்து சென்சர்களுக்குள் உள்நுழைந்ததை, கண்களுக்கு தெரிந்ததை, காதுக்கு கேட்டதை, மூக்குக்கு உணர்ந்ததை, நாக்குக்கு உணர்ந்ததை, உடம்புக்கு உணர்ந்ததை, இவை அனைத்தும் வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்போ நினைப்பின் காரணமாக அதை பிடித்து கொண்டிருக்கிறோம். பிடிப்பின் காரணமாக நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்போ இதுதான் அறியாமை. அப்போ வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் பிடித்து கொண்டு நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்போ நாங்கள் இல்லாததைத்தான் இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கிறோம். இல்லாத ஒன்றை இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கிறோம். அப்போ இதுதான் துன்பம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இல்லாத ஒன்றை இருக்கிறது என்று பிடித்து கொண்ட பிடிப்புதான் துன்பம். பொய்யானதை உண்மை என உண்மை என நம்பி அதில் வாழ்வதுதான் துன்பம். இந்த உலகத்தில் யாரை எடுத்து பார்த்தாலும் எவரை எடுத்து பார்த்தாலும் அவர் இருப்பது இந்த உலகம் உண்மை என நம்பிக்கொண்டு எல்லாமே எல்லாமே இருக்கிறது. கண்களுக்கு தெரிவது இருக்கிறது, காதுக்கு கேட்பது இருக்கிறது, மூக்குக்கு நாக்குக்கு உடம்புக்கு உணர்வது எல்லாமே இருக்கிறது என்று பிடித்து கொண்டு இந்த நினைப்பில்தான் அவர் இருக்கிறார். அப்போ அவர் இல்லாத ஒன்றை இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கிறார். அப்போ அவர் இருப்பது துன்பத்தில். அப்போ இதுதான் துன்பம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது பொய்யானதை உண்மை என நம்பிக்கொண்டிருக்கிறார். அப்போ பொய்யானதை உண்மை என நம்பி இந்த நம்பிக்கையில் வாழும் மனிதன் இருப்பது துன்பத்தில். அவருக்கு துன்பமே உரித்தானதாக இருக்கிறது. அவருக்கு சொந்தம் துன்பம்தான். துன்பத்தை தவிர சொந்தம் என்று அவருக்கு இந்த உலகில் எதுவுமே கிடையாது. அப்போது இந்த துன்பத்தில் மீளும் வழியைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த அவித்யா சேஷ விராக நிரோதோ நிப்பானோ என்ற இந்த வழி.